சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுடைய திருமண யோக திசை புத்தி எந்த திசா புத்தியில் நடைபெறும் என்பதை விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் மூல நட்சத்திரம் இது தனுசு ராசியில் வருகிறது. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணிற்கு 19 வயதும் ஆணிற்கு 21 வயது பூர்த்தி ஆயிருத்தல் என்று அவசியம் என்று அரசு சட்டம், திருமணத்திற்கான அரசு சட்டம் வலியுறுத்துகிறது. அதன் அடிப்படையில் மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு முதலில் இருப்பு திசையாக கேது மகாதிசையும் அதன் தொடர்ச்சியாக சுக்கிர மகாதிசை, மேலும் அதன் தொடர்ச்சியாக சூரிய மகாதிசை என தொடரக்கூடும். இதில் கேது திசை அடுத்ததாக வரும் சுக்கிர திசையில் சிலருக்கு 19, பெண்ணிற்கு 19 வயது பூர்த்தியையும் ஆண் மகனுக்கு 21 வயது பூர்த்தியாகி நடப்பில் இருக்கக்கூடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சுக்கிர திசையில் புதன் புத்தியும் மற்றும் அடுத்து வரும் சூரிய மகாதிசையில் சூரிய திசையில் சந்திர புத்தி மற்றும் சூரிய திசையில் குரு புத்தி மற்றும் சூரிய திசையில் சுக்கிர புத்தி திருமணத்திற்கான யோக பாக்கிய காலமாக இருக்கும். இதனை நீங்கள் தகுந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி திசா புத்தி காலங்கள், பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கிரக நிலை, மேலும் கோச்சார கிரகங்களின் சஞ்சாரங்களின் இணைவு, பரிவர்த்தனை, பார்வை முதலியவற்றையெல்லாம் தெரிந்து கேட்டு தெளிந்து திசாபுத்தி காலம் ஏற்றதாக இருக்கிறதா என்பதை தெரிந்து வைத்துக்கொண்டு திருமணத்திற்கான முன்னேற்பாடுகள் இறங்குவது சரிவரும் என்று நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.